இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Irakkathin Ootru தியான இல்லத்தின் சாட்சிகள். சகோதரி மினிட்டா சொல்கிறாங்க, எனது சகோதரியின் மகன் சாருகான் வேலை இல்லாமல் இருந்தான். நான் அவனுக்காக போன வாரம் ஒரு ஜெபமாலை செய்து பொருத்தனை செய்தேன். இந்த வாரம் கப்பல் ஏறிவிட்டான். என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி பீட்டர் மேரி சொல்கிறாங்க, எனது சகோதரியின் மகன் மார்சல் 7 மாதம் கப்பல் ஏறாமல் இருந்தான். நான் அவனுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து கண்ணீரோடு ஜெபித்தேன். எனது கண்ணீருக்கு பதில் தந்து எனது சகோதரியின் மகளை கப்பல் ஏறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி செர்பா சொல்கிறாங்க, எனது கணவருக்கு அலர்ஜி பிரச்சனையாக இருந்தது. நான் போன வாரம் ஜெபமாலை ஒப்பு கொடுத்தேன். என் கணவருக்காக பொருத்தனையும் செய்தேன். என்னுடைய மன்றாட்டை கேட்டு என் கணவருக்கு பூரண சுகத்தை தந்த என் மருத்துவராகிய என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி செர்பா ரெண்டாவது சாட்சி சொல்கிறாங்க, எனது கணவர் லாஞ்சி தொழிலுக்கு சென்று வருகிறார். அங்கு அவருக்கு காலில் கயிறு 2 மடங்காக சுற்றி விழுந்திருக்கிறது. எனக்கு வீட்டில் வேலை பார்க்கும் பொழுது ஒரு உந்துதல் ஏற்பட்டது. ஏதோ அபசகனம் ஏற்பட்டு போகுது என்று உடனே இரக்கத்தின் ஆண்டவரிடம் ஜெபித்தேன், எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று. அதே போல அழிவின் படுகுழியில் என்று என் கணவரை காப்பாற்றி தந்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி அமளி சொல்கிறாங்க, வீரபாண்டிய பட்டணத்திலிருந்து எனது பேத்தி ரபி 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறாள். திடீரென மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாள். மருத்துவமனைக்கு கொண்டு காட்டியதில் இரத்த அளவு குறைந்திருக்கிறது என்று தெரிய வந்தது. பிறகு நான் அவளுக்காக இரக்கத்தின் இல்லத்திற்கு வந்து ஜெபித்தேன். இப்போது இரத்த அளவு 2 பாயிண்ட் கூடியிருக்கிறது. மருத்துவருக்கெல்லாம் மேலான மருத்துவர் தொட்டு சுகம் தந்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. சகோதரி சாந்தி சொல்கிறாங்க, சேர்ந்த பூமங்கலத்திலிருந்து எனது மகன் மதிசன் கப்பல் ஏறி 1 மாதம் ஆகும். ஒரே டென்ஷனாக இருந்தான். எல்லோரும் என்னுடன் பிரச்சனை பண்ணுகிறார்கள் என்று நான் அவனிடம், நான் ஏசப்பாவிடம் வேண்டிக் கொள்கிறேன், நீ 9 மாதமும் முழுமையாக முடித்துவிட்டு தான் வருவாய் என்று. அதே போல நான் அவனுக்காக ஏசப்பாவிடம் உருக்கமாக விண்ணப்பம் செய்தேன். எனது விண்ணப்பம் கேட்கப்பட்டு எல்லோரும் ஒற்றுமையுடன் என்னுடன் இருக்கிறார்கள் என்று சொன்னான். 9 மாதமும் எந்த ஒரு பிரச்சனையுமின்றி நல்லபடியாக கான்ட்ராக்ட் முடித்து வரச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி சந்திரா சொல்கிறாங்க, நான் காலையில் விறகு தரித்து கொண்டிருக்கும் பொழுது காலில் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு விறகு விழுந்து விட்டது. ஆனால் எந்த ஒரு ஆபத்துமின்றி என்னை காப்பாற்றி என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி.
சகோதரி திவ்யா சொல்கிறாங்க, எனக்கு அக்குள் பகுதியில் ஒரு மாதமாக கட்டி ஒன்று இருந்தது. நான் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. ஏசப்பாவிடம் பொருத்தனை செய்தேன், சாட்சி உள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல என்னுடைய பொருத்தனை கேட்கப்பட்டு கட்டியிருந்த இடமே இல்லாமல் போய்விட்டது. நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர் என்ற இறை வார்த்தைக்கிணங்க என்னை தொட்டு சுகம் தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி டன்ஸ்லின் சொல்கிறாங்க, எனது மகளுக்கு காய்ச்சலிலிருந்து பூரண சுகத்தை தந்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி வீர்ஜின் சொல்கிறாங்க, எனது மகன் ஜோயல் காலையில் முழித்து எழும்பொழுது உடலெல்லாம் அலர்ஜி போன்றிருந்தது. நான் அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டேன். நான் போன வார புதன்கிழமை ஜெபத்திற்கு வரும்பொழுது பூரண சுகம் கிடைக்க வேண்டும், நான் சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று. அதே போல என் மகன் இந்த வாரம் அந்த அலர்ஜியிலிருந்து விடுதலை பெறச் செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி லலிதா சொல்கிறாங்க, எனது மகளுக்கு உடலில் ஊறுதலாக இருந்தது. இரக்கத்தின் இல்லத்திலிருந்து கொண்டு வந்த புதுமை எண்ணெய் எடுத்து போட்டேன், பூரண சுகம் கிடைத்தது. இந்த அற்புதத்தை செய்த என் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. சகோதரி பார்பரா சொல்கிறாங்க, குருவித்துறையிலிருந்து எனது அக்காவின் கணவர் கில்டஸ் திடீரென வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நெஞ்சு எரிச்சல் ஏற்பட்டு உடனே மயங்கி விழுந்து விட்டார். உடனே மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். மருத்துவர் நெஞ்சு வலி ஊசி 50,000 போட்டும் கேட்கவில்லை. பிறகு மூச்சு சுவாசம் ஏற்பட்டது. மூச்சு சுவாசம் ஏற்றப்பட்டு கொஞ்சம் பரவாயில்லை. பிறகு ஏசப்பாவிடம் நான் அவருக்காக சாட்சியுள்ள மகளாக இருப்பேன் என்று வேண்டினேன். இப்போது அழிவின் படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்தேன் தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.